சூரிய கட்சி அவங்க வந்து என்ன சொல்றாங்களா, இலகுவான வேட்பாளரை போடுறோம். இவ்வளவு நாளா நாம் தமிழர் கட்சி மேல இவனுங்க வச்ச குற்றச்சாட்டு என்னன்னா டம்மி வேட்பாளர் போடுறாரு அப்படின்றதான் குற்றச்சாட்டா வச்சாங்க. ஆனா நாம் தமிழர் கட்சியில இருக்கிற சிறந்த நபர்களை தேர்ந்தெடுத்துதான் எல்லா தொகுதியிலையும் வேட்பாளரா நிறுத்தினார் அண்ணன் சீமான். போன முறையும் சரி, அதுக்கு முன்னாடி முறையும் சரி. ஆனாலும் இந்த விமர்சனத்தை வச்சுக்கிட்டே இருந்தாங்க. இப்போ அந்த கேள்வியை திமுக நோக்கில இவங்க திருப்பி இருக்கணும். அண்ணன் சீமான் நிக்கிற இடத்துல அவர் வெல்றதுக்கு இலகுவான வேட்பாளரை போடுறேன்னு சூரிய கட்சி சார்பா சொல்லியிருக்கிறாங்கன்னா அப்ப நீங்க முதன்மையா விமர்சிக்க வேண்டியது டம்மி வேட்பாளரை போட ஒப்புக்கொண்ட திமுக தானே விமர்சிச்சிருக்கணும். அறிவு கெட்டவங்களா? புகாஹா தலைவர்னு போடுறே, இதுல இருந்து தெரியல ஒரு நாளாவது நீ வந்து Stalin எவ்வளவு கேவலமா பேசுறாரு. துண்டு சீட்டு தலைவர்னு போட, உனக்கு முதுகெலும்பு இருந்தா போட, துண்டு சீட்டு தலைவர்னு போட, அது ஏன் போட மாட்டேன்? சரி, இவங்களெல்லாம் தான் உனக்கு போட பிடிக்கல. A4 sheet தலைவர்னு உண்மையிலேயே துணிவு இருந்தா vikatan அடுத்த இதழில் A4 sheet தலைவர்னு விஜய போடட்டுமே. ஏன் போட மாட்டான் தெரியுமா? வாங்கி தின்றான் பிச்சைக்காரன். விகடன்றவன் பிச்சைக்கார ஊடகம். எவன் பிச்சை கொடுத்தாலும் அதுல இருந்து கையேந்தி வாங்கி என்ன தின்றானோ அதுக்கேத்த மாதிரி கதை எழுதுறவன் தான் vikatan. அப்படிதான் எழுதியிருக்கிறானுங்க. அந்த மாதிரிதான் vikatan விஜய்க்காக மண்டியிட்ட அளவுக்கு யாருமே செய்திருக்க முடியாது. அந்த அளவுக்கு செய்துகிட்டு இருக்காங்க. காரணம் ஒன்னே ஒண்ணு, வியாபாரம். தொடர்ச்சியா காசு வழங்கப்படுறதா சொல்கிறார்கள். அவனுங்க மாதிரியே நம்மளும் சொல்லுவோம், சொல்கிறார்கள், நாமளும் கேள்விப்படுகிறோம் இல்லையா? ஏன்னா அம்பேத்கர் நிகழ்வு நடந்துச்சு, இப்ப பெரியார் நிகழ்வு வேற நடக்க போகுது. புத்தகம் வெளியிடுறதை வந்து ஒரு வியாபாரமா வச்சிருக்கான்.